இப்போ உலகமே யூஸ் பண்ணிட்டு இருக்க இன்ஸ்டாகிராம் இதை கண்டுபிடிச்சது யாருன்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுப்போம். எயிட்டீன் எயிட்டி த்ரீல அமெரிக்கா நார்த் ஈஸ்ட்ல பிறந்த கெவின் சிஸ்ட்ரம் அப்படிங்கிறவங்க தான் இன்ஸ்டாகிராமை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவர் ஸ்கூல் படிக்கிறப்பயே ஏஓஎல் இன்ஸ்டன்ட் மெசேஞ்சரை ஹேக் பண்ணிருக்காராம். ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டியில காலேஜ் ஸ்டடிஸ் முடிச்ச இவர் மே ஃபீல்டு ஃபெல்லோ ப்ரோக்ராம்ல பன்னெண்டு பேர்ல ஒருத்தரா செலக்ட் ஆகி டூ தௌசண்ட் சிக்ஸ்ல அசோசியேட் ப்ராடக்ட் மேனேஜரா செலக்ட் ஆகுறாரு. இவருக்கு என்டர்பிரைனர் ஆகணும்னு ஆசை. சோ அதனால கூகுள்ல இருந்து வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு. நெக்ஸ்ட் பர்பன் புரோட்டோடைப் அப்படிங்கிற ஆப்பை கண்டுபிடிக்கிறாரு. இதை ஐபோன் ஃபோர் யூசர்ஸ்க்கு மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஒரு நாள் ஃபியான்சி நிக்கோல் பர்பன் ஆப்ல இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு ஐடியா கொடுக்குறாங்க. So, Kevin அவரோட ஃப்ரெண்ட் மைக் ரீஜர் கூட சேர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி அக்டோபர் சிக்ஸ் டூ தௌசண்ட் டென்ல இன்ஸ்டன்ட் டெலிகிராம் இன்ஸ்டாகிராம் நேம்ல லான்ச் பண்றாங்க. லான்ச் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் யூசர்ஸ் வராங்க. டிராபிக் கிராஷ் ஆகுது. நைன் மந்த்ல செவன் மில்லியன் யூசர்ஸ் வராங்க. டூ தௌசண்ட் டுவெல்ல ஒன் பில்லியன் கொடுத்து ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமை விலைக்கு வாங்குறாங்க. செப்டம்பர் டூ தௌசண்ட் எயிட்டீன் வரையும் இன்ஸ்டாகிராம் சிஇஓ கெவின் தாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா பாய்.